அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு தியான முறை, மிகவும் பலனளிக்கக்கூடியது, ஆழ் மனதிற்கு உள்ளே மிக வேகமாக பிரயாணம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தியான முறை, meditation முறை மிக அருமையாக இருக்கும். அதனுடைய பெயர் வந்து தேவவாணி ஜிப்ரிஷ் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் வந்து இது மிக மிக எளிமையான பயிற்சி தான், ஆனால் மிக அற்புதமான பயிற்சி. இது ஒரு முட்டாள்தனமான பயிற்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பயிற்சி அதாவது இந்த தியானத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள் முதல்ல இப்படி தான் சொல்லுவாங்க, இது ஒரு முட்டாள்தனமான பயிற்சி தான், ஆனால் ரொம்ப பலனளிக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நம்ம செய்ய வேண்டியது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், பெருசாலாம் ஒன்றும் மூச்சு பிடிக்க வேண்டியது எதுவும் இல்லை. நம்முடைய மனதினுடைய ஆழத்தை உடனே கண்டுபிடிக்கலாம், அமைதி நிலைக்கு போகலாம். ஒரு தெளிவான ஓடையில் இருக்கக்கூடிய தண்ணியினுடைய சலசலப்பை நம்மளால் உணர முடியும். அவ்வளோ அற்புதமான ஒரு தியானம். இப்போ தியானத்துக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு இரவும் படுக்க போகும் முன் ஒரு சிறிய பயிற்சியை செய்து பாருங்கள். இது மிக அற்புதமான பலன் கொடுக்கும். இந்த உங்கள் அரைக்கதவை தாளி போட்டுக்கணும், விளக்குகளை அணைச்சிடணும். படுக்கையில் சுமார் பதினஞ்சு நிமிடம் உட்கார்ந்து கண்களை மூடிக்கணும். அலுப்பு தரக்கூடிய பல ஒலிகளை உங்கள் இஷ்டப்படி எழுப்பணும். உதாரணமாக லா லூ லே ஏ வா சி சோ சின் சப் ஆ கு கா ஹி சே சே போ பா சி ஜா பா தோ இப்படி உங்கள் மனம் வேறு எதுவும் புதிதாக ஒலியை எழுப்ப விரும்பினால் தடுக்க வேண்டாம். ஆனால் ஒன்றை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எழுப்பும் ஒலி எந்த ஒரு மொழி கொண்டதாகவோ அர்த்தமுடையதாகவோ இருக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இதுதான் நீங்கள் சொல்கிறது எது வேணாலும் உளருங்க, அதாவது உளராதான், இது பேரே உளரல உளறல் meditation அப்படின்னு தான் பேர். அவ்வளவு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு தெரியாத மொழியில் ஒலியாக அர்த்தம் புரியாததாக இருக்க வேண்டும். இதுதான் முக்கியமான கான்செப்ட். என்ன வேணாலும் உளருங்க, இப்படி ஏதாவது, இதுதான் உதாரணம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் செஞ்சு பாருங்கள். அர்த்தத்தில் எப்படி பேசுவது ஒரு முட்டாள்தனமான உளறலாற்றே என்று முதல்ல உங்களுக்கு நினைக்க தோன்றும். இந்த ஆழ்மனம் இதை எடுத்துக்கொண்டு விடும். உங்களுடைய இந்த மனம் பின்னே சென்றுவிடும். உங்களுடைய மனதிற்கு மொழியை பற்றி எதுவும் தெரியாது. ஆகவே இது தன் இஷ்டத்துக்கு உளர ஆரம்பித்து விடும். இது மிக மிக பழமையான முறை. இதை வந்து பழைய ஏட்டில் வந்து ஓல்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் இருக்குது. இதற்கு குளோசோ லா லாலிலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் அமெரிக்காவில் உள்ள பழைய சர்ச்சுகளில் இதை ரொம்ப கடுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. இதை வந்து கட்டாயம் இதை செய்யணும் அப்படின்வாங்க. அவர்களுடைய நாக்குடன் பேசுதல் அப்படின்னு இதுக்கு பேர். சாதாரணமாக இதுக்கு வந்து அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. உங்கள் ஆழ்மனத்தை மிக ஆழமாக அணுவதற்கு இதைவிட சிறந்த முறை வேறு எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிஸ்ட் மனோதத்துவ அறிஞர்கள் சொல்கிறாங்க. முதல் நாள் தான் இந்த பயிற்சி செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து அது சுலபமாக மாறிடும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. படுக்கையில் உட்கார்ந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் உளரணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே செய்யாதீங்க. படுக்கையில் உட்காரணும். உனக்கு தெரிந்த மொழியை எந்தோ ஒன்று சும்மா உளரணும், ஏதாவது ஒரு எழுத்துக்களை சொ உச்சரிக்கணும். அதை ஒரு மொழியாக கூட கருதுங்கள். அதாவது உங்களுக்கு தெரியாத ஒரு மொழி அது ஒரு பதினஞ்சு நிமிடம் உங்களுடைய கான்சியஸ் மனதிற்கு ஓய்வு கொடுக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து அன்கான்சியஸுக்குள்ளே போகிறீங்க அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான விஷயம். பிறகு அப்படியே படுத்து தூங்கி விடுங்கள். இப்போ வந்து உங்களுடைய தூக்கம் மிகவும் ஆழமாக இருக்கும். பிறகு காலையில் எழுந்திருக்கும் போது நீங்கள் மிகுந்த புச்சு புத்துணர்ச்சியாக எழுவுறதை உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு அற்புதமான தியானமும் அப்படின்ட்டு நிறைய பழமையான பெரிய பெரிய ஆசான்களெல்லாம் இந்த தியானத்தை வந்து லட்சக்கணக்கான ரூபா பணம் வாங்கிக்கிட்டு இந்த தியானத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டும் இருப்பீங்க. நிறைய மாஸ்டருங்க வந்து இந்த தே தேவவாணி, ஜிப்ரிஷ் இதனுடைய பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க வேறு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்குவாங்க. அந்த பேர் வச்சு இந்த தியானத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல ஒரு புதுமையாக இருக்கும். நல்ல நிறைய ஏதோ நம்மளுடைய மனசுலேருந்து போன மாதிரி தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்து தெரிய வரும். தியானம் செய்பவர் மூலமாக ஒரு புனிதமான ஒளி வெளிப்படுவது தான் இந்த தேவவாணி என்று அழைக்கிறோம். அப்போது அந்த தியானம் செய்பவர் ஒரு வெற்று பாத்திரத்தை அல்லது ஒரு வெற்று மூங்கிலை போல் இருக்கிறதுக்காக தான் ஜிப்ரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இதை முதல்ல நாலு கட்டமாக இதை வந்து செய்யலாம். இன்னும் அற்புதமாக இருக்கும். முதல்ல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஓய்வாக வந்து அமைதியாக உட்காரணும். ஒரு சங்கீத ஒலியை கேட்கணும். படுக்கையில் படுத்துக்கிட்டு ஒரு சங்கீத ஒலியை கேட்கணும். ஏதாவது ஒரு சங்கீத ஒலி, ஒரு இசையை கேட்கணும். அது வந்து ஒலி இல்லாத இசையாக இருக்கணும். அடுத்த ஒரு பத்து நிமிடத்திற்கு முதல் அஞ்சு நிமிஷம் சங்கீதத்தை கேட்குறோம். அடுத்தது பத்து நிமிஷத்துக்கு உங்கள் உட உளறல் ஒலியை உங்கள் இஷ்டப்படி எழுப்பவும். அப்படி இந்த எழுப்பும் பொழுது புரியாத ஒலிகள் அப்படியே அனுமதிக்கணும். எந்த ஒலி சாதாரணமாக உங்களுக்கு புரியாதது நீங்கள் முன்பு பேசிய மழலை பேச்சிலிருந்து வருவது கூட இருக்கலாம். உங்கள் ஆழ் மனதில் படி பதிந்து விடும். இது இப்போது மேலே வருகிறது.
அப்படி செய்யும் பொழுது பிறருடன் உரையாடுவது போல் அந்த ஒலிகள் இருக்கட்டும். அப்பொழுது சிரிக்கவோ கத்தவோ அளவோ என்று வேறு எதுவும் செய்ய வேண்டாம். அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த மன எழுச்சியில் உள்ளேருந்து வெளியே ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வரும். அதை வந்து அப்படியே நம்ம அடக்கிக்கிட்டு நம்ம இந்த மொழியை மட்டும் பேசணும். நான் இந்த பயிற்சியை ஒரு ஆசான், ஒரு பிரபலமான ஒரு தியான ஆசான், ஒரு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டி தான் இந்த பயிற்சி, நிறைய பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க. அதில் இந்துவும் ஒரு பயிற்சி. அப்புறம் தான் இது பின்னாடி நமக்கு இது தெரிய வந்தது. இந்த பயிற்சியை முடிச்சிட்டு பின்னாடி, இந்த பத்து நிமிடம் முடிச்சிட்டு பின்னாடி இன்னொரு அஞ்சு நிமிஷம் படுக்கை கீழே இறங்கி இதை போலவே பேசுங்க. அப்போது உங்கள் உடல் அசைய ஆரம்பிக்கும். அதை அப்படியே அனுமதிக்கும், தடுக்க வேண்டாம். அதாவது இதை வந்து ம மறுபடியும் இந்த அஞ்சு நிமிடம் இசையை கேட்கணும், பத்து நிமிடம் உளறலை செய்யணும். மூணாவது கட்டமாக படுக்கையிலிருந்து கீழே இறங்கி நின்று இதை போலவே பேசுங்க. அப்போது உங்கள் உடல் அசைய ஆரம்பிக்கும். அதை அப்படியே அனுமதியுங்க. நாலாவது கட்டம் அப்படியே அசைவற்று தூங்கிடுங்க. அதுக்கு பின்னாடி இதனுடைய தியானத்தினுடைய அமைப்புகளை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு இந்த தியான முறை இது. வந்து மேலை நாடுகளில் இதை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம நாட்டிலையும் நிறைய பேர் பேரை மாற்றி இந்த ஒரு சிஸ்டத்தை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த லாஃபிங் தெரப்பி கூட இது சம்மந்தப்பட்டது தான். அதாவது பார்க்கில் எல்லாம் கூடி நின்றுக்கிட்டு தொடர்ந்து சிரிக்கிறது கூட இந்த தேவவாணி ஜிப்ரிஷ் சம்மந்தப்பட்டது தான். ஆனால் அது கொஞ்சம் மாற்றமானது, அவ்வளோதான். இந்த தேவவாணி ஜிப்ரிஷ் பயிற்சியை இந்த வீடியோவை பார்க்குற யாரோ ஒருத்தர் பயன்படுத்தினா கூட அது நம்முடைய வெற்றியாக தான் கருதப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.